Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமாக சூப்பராக நல்ல முறுமுறுவான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப ஆரோக்கியமான பொருட்களை வச்சு ரொம்ப முறுமுறுவாக சூப்பராக செஞ்சு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நல்லா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு நல்லா குழந்தைங்களுக்கு கொடுத்து நம்மளும் சூப்பராக சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கடைகளில் வீணாக வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி சூப்பராக செய்யலாம். வாங்க எப்படி செய்யுது நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து எந்த கப்பில் இந்த பயிர் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் மாவெல்லாம் நம்ம அளக்க போகிறோம். அதனால வந்து இந்த கப்லேயே வந்து மீதியுள்ள எல்லா பொருட்களையும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாசி பயிர் வந்து நல்லா ஒரு குக்கரில் வந்து சுத்தமாக அலசிட்டு கொஞ்சம் போல் மட்டும் இது நல்லா மூழ்கிற அளவுக்கு மட்டும் நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. அது வெந்து ஒரு கேப்பில் வந்து அதை ஆற விட்டுக்கலாங்க. அடுத்ததாக வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து பாசிப்பயிர் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பில் வந்து ஒரு 4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. வீட்டில் இருக்கிறதோ இல்லை கடைகளில் வாங்கினதோ ஒரு 4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா காரத்திற்கு ஏற்ப மிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே வந்து கொஞ்சம் போல் நல்ல வாசனைக்காக நல்ல செரிமானத்துக்கும் உதவுற மாதிரி கொஞ்சம் போல் மட்டும் ஓமம் நல்லா கொஞ்சம் கையில் கொஞ்சம் கசக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து நல்ல கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு அது கூட சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓமம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வெறுமை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மசாலா உப்பு எல்லாமே வந்து மொத்தமாக அந்த மாவோட கலந்து வர மாதிரி எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாசிப்பயிர் வந்து நல்லா வந்து கரண்டி வச்சு மசிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் போல் ஒரு டம்ளர் அளவுக்கு அதில் தண்ணி பதம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதோடு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம இந்த மாவு பிசைகிறதுக்கும் தண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் அந்த பருப்பில் வந்து நம்ம வேக வைக்கும்போது தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதையும் இதில் கலந்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற சூடு இருந்ததுன்னா நம்ம வந்து மொத்தமாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாவோட எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாசிப்பயிறு வேக வச்சு அந்த தண்ணி, இந்த பாசிப்பயிறு அந்த ஈரப்பதமே சரியான அது அளவாக இருக்குங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து முறுக்கு பதத்து முறுக்குக்கெல்லாம் எந்த பதம் இருக்கும் அந்த அளவுக்கு வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக கொல கொலன்னு பிசைஞ்சிடாமல் நம்ம வந்து நார்மலாக அந்த இடியாப்பம் முறுக்குக்கெல்லாம் இந்த மாதிரி பிசைவோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், மாவெல்லாம் சூப்பராக வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து இது உள்ளே வைக்கிறதுக்கு அந்த அச்சு வேணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி முறுக்கு அச்சு உள்ளே எடுத்து உள்ளே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மாவெல்லாம் ஃபில் பண்ணி விட்டுக்கலாங்க உள்ளே. ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப அப்படியே ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக அந்த கடலை மாவுலலாம் செய்வோம், அந்த மாதிரி செய்யாமல் ஒருக்கா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா கஷ்டப்பட்டு முறுக்கு மாவெல்லாம் அரைச்சி கஷ்டப்படாமல் இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப கடைகளில் வாங்குகிற அதே சுவையில் இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் மாவெல்லாம் உள்ளே வச்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் உள்ளே பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா புதுசாக பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம செஞ்சுக்கலாங்க. இல்லைன்னா கையில் கொஞ்சம் ஆவி அடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நல்ல முறுமுறுவாக ஆனதுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பரான ரொம்ப டேஸ்டியான முறுக்கு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் கூடுதலாக பண்ணி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தேவைப்படுற சமயத்தில் சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கலாம். கடைகளில் வாங்கி வீண் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக ஆரோக்கியமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல முறுமுறுவாக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு எல்லோரும் கடைகளில் வாங்குனீங்களான்னு கேட்குற அளவுக்கு அதே சுவையில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.